சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஒரு இமாம் தொழுபவர்களை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு மார்க்கம் இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தின் மீது பூசப்படுகிற சாயம் பயங்கரவாதம், தீவிரவாதம். அன்பிற்கினியவர்களே, தாடி வச்சவனெல்லாம் தாடி வச்சவனெல்லாம் முஸ்லீம் ஆயிட முடியுமா? ஆட்டுக்கு கூட பேர் வைக்கிறான். எங்க சொந்தக்காரங்கள்ல ஒருத்தங்க ஆட்டுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆட்டுக்கு சஹானான் பேர் பேர் வச்சிருக்காங்க, சாக்கின்னு பேர் வைக்கிறாங்க. இது மாதிரி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இது மாதிரியான பேரை வச்சு வளர்க்குறாங்க. அந்த ஆடு போய் எவனையாவது முட்டுச்சுன்னு சொன்னா முஸ்லீம் ஆடு முட்டிடுச்சுன்னு நான் சொல்ல முடியும்? ஒரு முஸ்லீம் ஆடு வந்து முட்டிடுச்சுன்னு சொன்னா எவ்வளவு கேவலமான முட்டாள்தனமான சிந்தனையோ. அதே போல தாடி வச்சிருப்பவன், தொப்பி அணிந்திருப்பவன், குர்தா அணிந்திருப்பவன், ஜிப்பா அணிந்திருப்பவன் ஒரு தாக்குதலை நடத்துகிறான் என்று சொன்னால் அவனுக்கு முஸ்லீம் என்ற சாயத்தை எப்படி பூச முடியும்? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நிலையிலே இந்த நாட்டு மக்கள் இருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, ஆக இஸ்லாம் ஒருபோதும் இஸ்லாம் ஒருபோதும் தீவிரவாதத்தை ஆதரிப்பதில்லை என்பதை நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அதே போல ரெண்டு ரெண்டு சகோதரர்கள் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரெண்டு பேர்த்தையும் யமன் தேசத்துக்கு ஒரு வேலையா அனுப்புறாங்க. அப்படி அனுப்புகிற பொழுது சொல்லி அனுப்புறாங்க, பஸ்ஸீரா யஸ்ஸீரா, நீங்கள் இருவரும் மக்களுக்கு இலகுவை ஏற்படுத்துங்கள். வலா துஅஸ்ஸிரா, நீங்கள் இருவரும் மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து விடாதீர்கள். வ பஷீரா, நீங்கள் மக்களுக்கு சுப செய்தியாக நீங்கள் இருங்கள். வலா துனஃபிரா, நீங்கள் அவர்களுக்கு சுப செய்தி அல்லாத அவர்களுக்கு இடையூறு தரக்கூடிய செய்திகளாக நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தலைவராக போகக்கூடியவர்களுக்கு சொல்லி அனுப்புகிற செய்தி, வசியத் செய்து அனுப்புகிற செய்திகளாக பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. ஆக ஒரு இஸ்லாம் ஒரு இஸ்லாமியன் கண்டிப்பாக அவன் தீவிரவாதியாக இருக்க மாட்டான். தீவிரவாதத்திற்கு மதமே கிடையாது. அவன் எதுல வேணாலும் இருக்கலாம். அவன் மனிதன், மனிதன் மிருகம். அவன் அவன் மனிதத்திலேயே மிருக குணம் கொண்டவன், அவ்வளவுதானே தவிர அந்த மிருக குணம் தான் அவனது மதமே தவிர அவனுக்கும் மதத்திற்கும் எந்த மதத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை அன்பிற்கினியவர்களே இந்த நாட்டு மக்களும் இந்த தேச மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் நாம் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் கத்தல நஃப்ஸன் பி கைரி நஃப்ஸின், எந்த விதமான காரணம் இல்லாமல். அப்படின்னா ஒரு அரசாங்கம் தண்டிக்கலாம், ஒரு அரசாங்கம் ஒருவனை அவன் குற்றத்திற்கு தகுந்தார் போன்று தண்டனை கொடுக்கலாம், வேறு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லி இந்த ஆயத்தை சொல்லுது. மன் கத்தல நஃப்ஸன் பி கைரி நஃப்ஸின், ஒரு ஆத்மாவை இன்னொரு இன்னொருவன் கொல்லுவதற்கு தடை இருக்கிறது. யாருக்கும் யாருக்குமே உரிமை இல்லை, யாருக்குமே உரிமை கிடையாது. அவ் ஃபசாதன் ஃபில் அர்லி, பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடியதற்கு யாருக்குமே உரிமை இல்லை. இந்த ரெண்டையும் செய்தால் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரு மனிதனை கொன்றால் ஒட்டுமொத்த மனிதர்களையும் கொன்றவனை போன்றவனாகிறான். ஃபக அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் கொன்றவனாக இருக்கிறான் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது. இஸ்லாம் எவ்வளவு தெளிவாக இருக்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் சொல்ல வேண்டிய கண் கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த தேசத்துல நமக்கு இதே வேலையா போச்சு. நமக்கு இந்த தேசத்திலே நமக்கு இதே நம்மெல்லாம் நாம என்ன சொன்ன, ஏதாவது ஒண்ணு நடந்துட்டா உடனே எப்பா நாங்களாம் இல்லப்பா, நாங்க தீவிரவாதி இல்லப்பா, நாங்க பயங்கரவாதி இல்லப்பான்னு நாம சொல்லி கத்திக்கிட்டே இருக்கணும், கதறிக்கிட்டே இருக்கணும். அவன் நோக்கமெல்லாம் அதுதான், அவன் நோக்கமெல்லாம் அதுதான். நீ என்ன நல்லது வேணாலும் செய்யு, பெருவெள்ளத்துல இறங்கி நீ போராடு, பெருவெள்ளத்துல இறங்கி போராடு, சோத்த குடு, தண்ணியை குடு, எதை வேண்டாலும் குடு, செத்து போனவர்களை சொந்தக்காரர்கள் தொடாத நிலையிலே நீ கொண்டு போய் கபஸ்தான்ல கொண்டு போய் அவனை போய் அடக்கம் பண்ணு, சுடுகாட்டுல கொண்டு போய் போடு, என்ன வேணாலும் செய்யு. ஆனா உனக்கு கடைசியா என்ன வைப்பான்னு சொன்னா உன்னை தீவிரவாதி என்று நாங்கள் சொல்லிக் கொண்டே இருப்போம், சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, நாமளும் என்ன செய்றோம்? நம்ம இல்லப்பா இல்லப்பா இல்லப்பான்னு சொல்லி கதறிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலையிலே இந்த தேசத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் ஒன்றை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை தேச விரோதிகளாக, பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக காட்டுவதெல்லாம் உங்களை நாசப்படுத்துவதற்குத்தான், உங்களை இந்த தேசத்திலே பலமிழக்க செய்வதற்குத்தான் என்பதை அன்பிற்கினியவர்களே மீதம் இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாம் ஒன்றும் அப்படி ரொம்ப மோசமான மார்க்கம் இல்லை. சில செய்திகளை நான் அப்படியே வரிசையா சொல்றேன் பாருங்க. குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற சில காரியங்களை நான் சொல்லுகிறேன் பாருங்க. மற்றவர்கள் வணங்குகின்ற தெய்வங்களை திட்ட வேண்டாம். குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயம் நூத்தா நூத்தி எட்டாவது வசனம். எவ்வளவு அற்புதமான மார்க்கம் பாருங்க. அதே போல அதே போல போர்க்களம், போர்க்களம் என்று சொன்னாலே எதிரியை வீழ்த்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய பெண்களையோ சிறுவர்களையோ கொல்லாதீர்கள் என்று இஸ்லாமிய போர்ப்படை வீரர்களுக்கு இஸ்லாம் சொல்லுகிற செய்தியாக புகாரிலே பதிவான செய்தியை பார்க்கிறோம். அதே போல போர்க்களத்திலே ஒரு எதிரி கொல்லப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவனை அப்படியே விட்டுவிடுங்கள், முகத்தை சிதைக்காதீர்கள், அவனை முகத்தை சிதைக்காதீர்கள். இஸ்லாம் சொல்லுகிற செய்தி புகாரில் பதிவாயிருக்கிற செய்தி. அதே போல எதிரி நாட்டு வளங்களை கொள்ளையடிக்க கொள்ளையடித்து விடாதீர்கள். உங்க நோக்கம் என்ன? அவனை வீழ்த்தணும். நீங்க வீழ்த்திட்டீங்கன்னா முடிஞ்சு அவ்வளவுதான். அவன் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நீங்கள் எண்ணத்தில் அங்க போய் கொள்ளையடிக்காதீர்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் ஒரு போர் வீரனுக்கு சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அதே போல எதிரிகளை நெருப்பிலே இட்டு கொளுத்து விடாதீர்கள்.
எதிரி தானே அப்படின்னு சொல்லி நெருப்பு வச்சு கொளுத்தாதீங்க. ஒரு எறும்பு கூட நெருப்பு வைக்க கூடாதுன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. எறும்புக்கு கூட நீங்கள் நெருப்பு வைத்து விடாதீர்கள். அதே போன்று போர்க்களத்தில் எதிரியாக பிடிபட்டாலும் கூட அவனுக்கு நீங்கள் நெருப்பு வைத்து விட வேண்டாம், நெருப்பிலே நீங்கள் அவனை பொசுக்கி விட வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல தம் இல்லத்திலே சமைக்கிற அந்த பதார்த்தங்களை, அது இறைச்சியாக இருக்கலாம், சாதாரண காய்கறிகளாக இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருப்பவன் யூதனாக இருக்கட்டும், கிறித்துவனாக இருக்கட்டும், அல்லது எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருக்கட்டும், அவனுக்கும் கொடுத்து நீங்க சாப்பிடுங்க சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அன்பிற்கினியவர்களே. புகாரில பதிவாகி இருக்கிற செய்தி. அதே போல சகோதர சமயத்தவர் நோயுற்று விட்டார் என்று சொன்னால், பக்கத்தில் இருக்கிறாரு ஒரு சகோதர சமயத்தவர் நோயுற்று விட்டார், போய் நலன் விசாரிங்க அவரை. அவர் நம்ம நம்ம மார்க்கம் இல்லையே, நம்முடைய மார்க்கம் இல்லையே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம், போய் நலன் விசாரியுங்கள் என்று சொல்லி பிற சமயத்தவரையும் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று சகோதர சமயத்தவருடன் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்கள். சகோதர சமயத்தோடு நீங்கள் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்க. இவன் சொல்லுவான், ஏ இந்துக்களே இந்து கடையிலே வாங்குங்கள், முஸ்லிம் கடையில வாங்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றான். ஆனா இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் எல்லா மதத்தவரோடு கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் பறைசாற்றி கொண்டிருக்கிறது அன்பிற்கினியவர்களே. புகாரில பதிவாகி இருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல சகோதர சமயத்தவரின் இறுதி சடங்கின் போது எழுந்து நின்று மரியாதை செய்யுங்கள். அவருடைய ஒரு ஜனாசா தெருவில இறுதி ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் எழுந்து நின்று அதற்கு நீங்கள் மரியாதை செலுத்துங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது. புகாரில பதிவாக இருக்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல இஸ்லாத்தை ஏற்காத உறவுகள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய தகப்பன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்காக வேண்டி அவர்களை நீங்கள் கைவிட்டு விட வேண்டாம். அவர்களுக்கான கடமை என்னவோ, அந்த உறவுகளுக்கான கடமை என்னவோ அதை நீங்கள் ஆற்றுங்கள் என்று சொல்லி என்ன செய்யுதுன்னு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்காத உறவுகளுக்கும் நீங்கள் நல்லதைத்தான் நினைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிற மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது. ஆனால் நம்மீது பூசப்படுகிற சாயம் தீவிரவாதம், பயங்கரவாதம் அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, பள்ளியிலே சிறுநீர் கழித்த ஒருவரை, நம்மளாம் வரலாறு நமக்கு தெரியும், சிறுநீர் கழிக்க விட்டு விட்டார்கள். மென்மையாக அவர் நடந்து கொண்டார். ஒரு வணக்க ஸ்தலம், கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு கோயில்ல போய் ஒருத்தர் சிறுநீர் கழித்து விட்டார் என்று சொன்னால், அல்லது ஒரு கிறித்துவ ஆலயத்திலே சென்று ஒரு சிறுநீர் கழித்து விடுவார் என்று சொன்னால், யாரும் செய்யக்கூடாது, செய்ய சொல்லி யாரும் சொல்லவும் இல்லை. அப்படி ஒருவர் அறியாமையால் செய்து விட்டார் என்று சொன்னால் என்ன நடக்கும் அங்கே?
என்ன நடக்கும் என்பது அன்பிற்கினியவர்கள் நாம் உலகத்திலே பார்க்கிற செய்தி. ஆனா ரசூல்லா பாருங்க, பள்ளியிலே ஒருவர் சிறு சிறுநீர் கழிக்கிறார். மென்மையாக அவருக்கு போதித்தார்கள். இருந்த சகோதரர்களுக்கு சொன்னாங்க, வாடியில தண்ணியை கொண்டு வாங்க, அந்த அந்த இடத்துல ஊத்தி விடுங்க. அவருக்கு கூட சொல்லல, சிறுநீர் கழித்தவருக்கு சொல்லவில்லை. யாருக்கு சொல்றாங்க? கூட இருந்த மற்ற தோழர்களுக்கு சொல்றாங்க, தண்ணீரை கொண்டு வந்து ஊத்தி விட்டுருங்க. இப்படியான மா மென்மையான போக்கை கடைபிடிக்கின்ற மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அன்பிற்கினியவர்களே, பாதையில போகிறோம், பாதையில நானும் போவேன், ஒரு இஸ்லாமியனும் போவான், கிறித்துவரும் போவார், இந்துவும் போவார், யூதனும் போவார், எல்லாமே பாதையில போவாங்க. பாதையில் கிடப்பது ஒரு தொல்லையான பொருள் என்று சொன்னால் நைவாடு கடந்து போயிடாத, பின்னாடி வருபவர் யாராக இருந்தால் உனக்கென்ன, அவருக்கு இடையூறு ஏற்பட்டு விடக்கூடாது, அதை அகற்றிவிட்டு செல் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அன்பிற்கினியவர்களே, இந்த மாத இந்த மார்க்கத்தின் மீது எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்து பயங்கரவாத சாயத்தை பூசுவதும் தீவிரவாத சாயத்தை பூசுவதும் பழக்கமாக வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கிறோம், உங்களது சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களது சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிச்சயமாக உங்களது நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கிற பொழுது அந்த நோக்கத்திலே நீங்கள் சிறந்தவர்களாக விளங்குவீர்கள். எனவே உங்களது சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அன்போடு நாம் கேட்டுக்கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு இந்த தேசத்திலே நிம்மதியான வாழ்வை வாழக்கூடிய பாக்கியத்தையும் சக எல்லா மக்களும் இந்த தேசத்திலே நல்ல பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்லாது இந்த தேசம் வலிமையான தேசமாக மாறுவதற்காகவும் நாம் எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லி நேரத்திலே கேட்டுக்கொண்டு, வன்முறைகளை ஒருபோதும் நாம் ஆதரிப்பதில்லை, ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்லி நம்முடைய உண்மையான அந்த உளப்பூர்வமான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.